இந்த உலகத்தில் மிகப்பெரிய புண்ணியம் தேடி போய் ஒருத்தருக்கு அவன் தாகம் தீர்ப்பதற்கோ இல்லை சாப்பிடுவதற்கோ இல்லை உடையை வாங்கி கொடுத்தாலோ பெரிய புண்ணியம். அதாவது ஒரே இடத்துல கொடுக்காம பல இடங்களுக்கு போய் அலைந்து திரிந்து கொடுத்தீங்கன்னா அவ்வளோ பவர் உங்களுக்கு ஏற்படும். இந்த மாதிரி தான தர்மம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா 3-4 நாள் நல்லா தூக்கம் வரும், நல்லா நிம்மதியாக இருக்கும். நீங்கள் கொடுக்கும்போதே உங்களுக்கு ஏதாவது ஃபோன் வரும், வேலை ஒன்று இருக்குது வாங்க, பணத்தை கொடுத்துருவாரு, நிம்மதியை கொடுத்துருவாரு, சந்தோஷத்தை கொடுத்துருவாரு. வீட்டில் சுப காரியங்களே நடக்காமல் இருக்கும். அப்படியேப்பட்டவர்கள் கூட இதை முயற்சி பண்ணலாம். என்னென்னா ரொம்ப லாங் போயிடணும், போயிட்டு ஒரு 10 கிலோமீட்டரு 15 கிலோமீட்டர் போயிட்டு அங்கேருந்து வரும்போது ரோட்டில் யார் யாரெல்லாம் தண்ணீருக்காக கஷ்டப்படுறாங்களோ, சாப்பாடு கஷ்டப்படுறாங்களோ, ஒரு நாள் முடிஞ்சது சின்ன சின்ன உதவிகள் பண்ணும்போது கூட அதனுடைய பலன் மிகப்பெரிய பலனாக இருக்கும். இதை நாங்கள் ரெகுலராக பண்ணுவோம். எங்கேயாவது ஷூட்டிங் போனால் ஜீவராசிகளுக்கு கார் ஃபுல்லாக பிஸ்கெட் இருக்கும், வேர்க்கடலை இருக்கும், ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் கடவுள் வேலை கொடுத்துக்கிட்டே இருப்பார்.